நாங்கெல்லாம் ஹோம் கிரவுண்ட்ல மட்டும்தான் கம்முன்னு இருப்போம். வெளி கிரவுண்ட்னு வந்துட்டா எங்களை யாரும் அசைக்க முடியாது, சும்மா ஜம்முன்னு இருப்போம். இப்படி வந்து RCB கெத்தா சொல்ற மாதிரி தான் ஹோம் கிரவுண்ட்ல மட்டும்தாங்க அவங்க தோக்குறாங்க. மற்றபடி எந்த கிரவுண்ட்லனாலும் ஈஸியாக ஆப்போனன்ட் டீமை வின் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க. இன்னைக்கு ஆர்சிபிக்கும் ராஜஸ்தானுக்கும் நடந்த மேட்ச்ல RCB தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நமக்கே ஒரே ஷாக்கு, என்னையா வெயில் இந்த போல பொழக்குது, இப்படி இருக்கும்போது ஃபர்ஸ்ட் பேட்டிங் சூஸ் பண்ணாம பவுலிங் வந்து சூஸ் பண்ணிருக்காங்களேன்னு நம்ம ரொம்பவே ஆச்சரியப்பட்டோம். ஆனா RCB பவுலிங் சூஸ் பண்ணாலும் ஒரு பிளானோட தாங்க சூஸ் பண்ணிருக்காங்க. ஏன்னா ராஜஸ்தானை அவங்க அடிக்கவே விடல. இருபது ஓவர் முடிவுல ராஜஸ்தானால வெறும் நூத்தி எழுவத்தி மூணு ரன்னு தான் எடுக்க முடிஞ்சுச்சு. இந்த அளவுக்கு கூட ஸ்கோர் வந்திருக்குன்னா இதுக்கு காரணம் ஜெய்ஸ்வால் மட்டும்தான். ஏன்னா ஜெய்ஸ்வால் மட்டும்தான் கொஞ்சம் அதிரடியா விளையாண்டாரு. மற்ற மற்ற பேட்ஸ்மேன்ஸ் யாருமே அந்த அளவுக்கு கான்ட்ரிபியூஷனை கொடுக்கவே இல்லைங்க. ராஜஸ்தான் ரொம்ப ஸ்லோவாக விளையாண்டுட்டாங்க. இதனாலதான் வந்து ஸ்கோர் வந்து கம்மியாயிடுச்சு. இருந்தாலும் இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, ராஜஸ்தான் வந்து இன்னைக்கு பேட்டிங்ல தான் கொஞ்சம் சொதப்பிட்டாங்க, பவுலிங்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாங்க அப்படின்னு தாங்க வந்து எதிர்பார்த்தோம். ஆனா இன்னைக்கு பிலிப் சால்ட், விராட் கோலி இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து ரொம்ப சூப்பரா வந்துருந்துச்சுங்க. பிலிப் சால்ட் ஸ்டார்டிங்ல இருந்தே அதிரடியா வந்து விளையாண்டாரு. பவர் பிளே வரைக்கும் விக்கெட்டே விட்டு கொடுக்காம அப்படியே அவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து கண்டினியூ பண்ணிட்டாங்க. அப்படியே அவங்களோட பார்ட்னர்ஷிப் கண்டினியூ ஆகும்னு நினைக்கும் போது அப்போதான் பிலிப் சால்ட் வந்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்ச கொஞ்ச நேரத்துல அவர் ஒரு பக்கம் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் கோலி இருந்துகிட்டு யார் வேணா அவுட் ஆங்க, நான் நின்று இந்த மேட்சை முடிக்காம விட மாட்டேன், நான் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சே தீருவேன் அப்படின்னு கோலி ஒரு சூப்பரான இன்னிங்ஸை கொடுத்து ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்பினாருங்க. அவர் கூட படிக்கலும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாரு. இதனால இந்த மேட்சை RCB ரொம்ப கம்ஃபர்டபுளா ஒன்பது விக்கெட் வித்தியாசத்துல வின் பண்ணிட்டாங்க. இந்த அளவுக்கு RCB மேட்சை வின் பண்ணிருக்காங்கன்னா ஆர்சிபியோட பவுலிங் தாங்க. ஏன்னா RCB பிளான் பண்ணிட்டு வந்து இரநூறு ரன்னுக்கு மேல ராஜஸ்தான் அடிக்கவே விடக்கூடாது, நூத்தி எண்பது ரன்னுக்குள்ள நம்ம வந்து ராஜஸ்தானை கண்ட்ரோல் பண்ணியே ஆகணும் அப்படின்னு ஒரு சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. இதனால தான் ராஜஸ்தானோட ஸ்கோர் வந்து கம்மியாச்சு. அதே மாதிரி பவுலிங்ல நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டோம் அப்படின்னு பேட்டிங்ல அசால்ட்டா விடாம பேட்டிங்லையும் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. இதனால தான் ஆர்சிபினால இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடிஞ்சுச்சு. உண்மையிலே இந்த ஐபிஎல் சீசனை RCB சூப்பராக விளையாடுறாங்க அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ரெண்டே மேட்ச் தான் வந்து தோத்துருக்காங்க. அந்த ரெண்டு மேட்சுமே அவங்களோட ஹோம் கிரவுண்ட்ல தான் வந்து தோத்துருக்காங்க. இப்போ வெளி கிரவுண்ட் எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி ஹோம் கிரவுண்ட்லையும் இனிமேல் வரப்போற மேட்ச்ல சாதிப்பாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.